நண்பர்களுக்கு வணக்கம். தமிழக பட்ஜெட் 2022 கலைஞரின் கனவு திட்டமான அரசு பள்ளிகளில் கணினி அறிவியல் பாடத்தை 6வது பாடமாக தமிழக அரசு கொண்டு வர வேண்டும் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க கணினி பட்டதாரி ஆசிரியர்கள். சபாநாயகர் அப்பாவு மார்ச் 18ஆம் தேதி தமிழக பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் என நேற்று அறிவிக்கப்பட்ட நிலையில் புதிய அறிவிப்பு குறித்த எதிர்பார்ப்பு தமிழக மக்கள் மத்தியில் எகிரியுள்ளது. அதே சமயத்தில் கல்வித்துறையின் மானிய கோரிக்கையின் போது புதிய அறிவிப்புகள் வெளியாகும் என்று பள்ளிக்கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியதும் ஆசிரியர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு இருந்துள்ளது. அடே சாமி. இந்த நிலையில் கணினி ஆசிரியர்கள் நீண்ட வருட கோரிக்கையான தொடக்க கல்வியில் கணினி அறிவியல் பாடத்திட்டத்தை அரசு பள்ளி மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும். அடிப்படை ஊதியத்தில் பிஎட் பயின்ற கணினி அறிவியல் ஆசிரியர்களை பணியமர்த்த வேண்டும். ஏற்கனவே டெட்டு பாஸ் பண்ணவங்க நிலைமையே ரொம்ப வேதனையாக இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குது. தமிழக பட்ஜெட் 2022 இது குறித்து பிஎட் கணினி அறிவியல் பயின்ற வேலையில்லா பட்டதாரி ஆசிரியர்கள் கூறும்போது, தனியார் பள்ளி மாணவர்களுக்கு கணினி கல்வி கிடைக்கும் நிலையில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு கணினி கல்வி கிடைப்பதில்லை. இன்றைய கணினி உலகத்தில் அரசு பள்ளி மாணவர்கள் வேலைவாய்ப்பில் பின்தங்குகின்றனர். இதனை கருத்தில் கொண்ட முந்தைய திமுக ஆட்சியில் கருணாநிதி அவர்கள் கணினி அறிவியல் பாடத்திட்டத்தை அரசு பள்ளியில் அறிமுகப்படுத்தி அசத்தினார். அதன் பின் வந்த அதிமுக ஆட்சி கணினி அறிவியல் கல்வி திட்டத்தை முடக்கி வைத்தனர். அரசு பள்ளி மாணவர்களுக்கு போதிய கணினி கல்வி கிடைக்காமல் பள்ளி படிப்பை முடித்து வருகின்றனர். இந்த கோரிக்கையை நிறைவேற்றக் கோரி மத்திய மாநில அரசுகளிடம் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தாலும் அரசு எங்கள் கோரிக்கையை தொடர்ந்து புறக்கணிக்கிறது. அவர்களுடைய கணினி ஆசிரியர்களுடைய வேதனையை சோதனையை இதில் வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. பட்ஜெட்டில் தமிழக அரசு அறிவிப்பாக வெளியிட்டு அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க.